தேர்தல் அதிகாரியும் காவல் கண்காணிப்பாளரும் இவர்கள் தேர்தல் அதிகாரிகளாக நடந்து கொள்வதில்லை. காந்தி அவர்களும் துரைமுருகன் அவர்களும் ஜெகத் ரட்சகன் தான் தேர்தல் அதிகாரிகள். அவர்கள் சொல்வதுதான் இந்த பகுதியில் நடந்தது, வேறு மாதிரி எதுவும் நடக்கவில்லை என பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் பாலு குற்றச்சாட்டு வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் arakkonam அடுத்த சித்தேரி பகுதியில் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் வாக்குச்சாவடி மையத்தில் பாமக மற்றும் திமுகவினருக்கு ஏற்பட்ட தகராறில் பட்டு மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் காந்தி மகன் வினோத் காந்தியின் கார் கண்ணாடி உடைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதன் பேரில் பாமகவை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் உட்பட 6 பேர் மீதும் arakkonam கிராமிய காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்யப்பட்டு சித்தேரி பகுதியைச் சேர்ந்த வைரமுத்து என்பவர் கைது செய்யப்பட்டார். இதனை அடுத்து அவருடைய குடும்பத்தாரை arakkonam பாராளுமன்ற தொகுதி பாமக வேட்பாளர் கே பாலு நேரில் சந்தித்து பேசினார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தார். இதில் பாமக நிர்வாகிகள் சரவணன், தீனதயாளன், ஆமா கிருஷ்ணன், சக்கரவர்த்தி உட்பட பலர் உடன் இருந்தனர்.
அண்ணா பேசலாம்.
தேர்தல் தினத்தன்று சித்தேரி வாக்குச்சாவடியில் காந்தி அமைச்சருடைய மகன் வினோத் காந்தி தேர்தல் விதிகளை மீறி அந்த வாக்குச்சாவடிக்குள் பள்ளிக்கூடத்திற்கு உள்ளேயே வாகனத்தோடு அவரும் அவருடைய உதவியாளர் சீனிவாசன் என்பவரும் உள்ளே நுழைந்ததை, அதை தேர்தல் விதிகளை மீறி வாகனம் எப்படி உள்ளே வரலாம் என்ற ஒரே ஒரு ஆட்சேபனையை தெரிவித்த உடனேயே அந்த இடத்தில் மிக கடுமையாக பாட்டாளி மக்கள் கட்சியினரை திட்டி விமர்சனம் செய்து உங்களையெல்லாம் துளைத்து விடுவோம், உங்களையெல்லாம் தூக்கி ஜெயிலில் போட்டுருவோம் என்று மிரட்டிவிட்டு அங்கிருந்து சென்றிருக்கிறார். ஆனால் இது குறித்து தேர்தல் ஆணையம் எந்த விதமான வழக்கும் புகாரும் பதிவு செய்யப்படவில்லை. காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. விதிகளை மீறி பள்ளிக்கூடத்திற்குள் நுழைந்த வாகனத்தை கைப்பற்றுவதற்கான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த எங்கள் கட்சியினுடைய மூத்த முன்னோடி வைரமுத்து என்பவர் திடீரென்று காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் எந்த தவறும் அந்த பகுதியில் செய்யவில்லை என்பதை அங்கு இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சொல்கிறார்கள். அதே போன்று இந்த ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கக்கூடிய களஞ்செழியன் அவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தேர்தல் தினத்தின் போது 4 நபர்கள் மற்றும் 2 நபர்கள் மற்றும் 4 பேர் மீது என்று வழக்கு பதிவு செய்யப்பட்டு பிறகு அந்த முதல் தகவல் அறிக்கை திருத்தம் செய்யப்பட்டு ஏறக்குறைய 7 பேர் அவரோடு சேர்ந்து 20 நபர்கள் என்று இந்த வழக்கை காவல்துறை பதிவு செய்திருக்கிறது. இது கடுமையாக கண்டனத்திற்குரியது. நான் இந்த தேர்தல் arakkonam தொகுதிக்கு பரப்புரை மேற்கொண்ட காலத்திலிருந்து தேர்தல் தினத்தின் போது பல்வேறு விதமான முறைகேடுகளை திமுகவினர் மேற்கொண்டு வந்தார்கள். அதையெல்லாம் நான் வெட்ட வெளிச்சப்படுத்தி அவருடைய தில்லுமுல்லுகள், தேர்தல் விதிமீறல்களை நான் எடுத்துச் சொன்னேன். இதே போன்று நாவல்பூர் என்கிற இடத்தில் என் மீது தாக்குதல் நடத்த திமுகவினர் வந்தார்கள். திமுகவினர் காவல்துறை கைது அவர்கள் அப்படியே அவருடைய பனியனை பிடித்து இழுத்துச் சென்றார்கள். ஆனால் அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதே போன்று இப்போ சீனிவாச வெங்கடேசபுரம் அங்கே இருக்கக்கூடிய கிளை செயலாளர் விஜயகுமார் அவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அது குறித்து எந்த முதல் தகவல் அறிக்கையும் பதிவு செய்யப்படவில்லை. திமுகவினர் செய்யக்கூடிய எந்த விதி